திமுக தலைவர் கருணாநிதிக்கு சிலை என்ற கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பான வரலாற்று பின்னணிகளை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திமுக தலைவர் கருணாநிதிக்கு சென்னை அண்ணா சாலையில் சிலை அமைக்க இருப்பதாக திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்புக்கு பின்னால் ஒரு நீண்ட வரலாற்று பின்புலம் இருக்கிறது. 70களின் தொடக்கத்தில் சென்னை அண்ணா சாலையில் உள்ள ஜெமினி ஸ்டூடியோவுக்கு அருகில் அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதிக்கு சிலை ஒன்றை அமைக்க முடிவு செய்தார் திமுக பிரமுகர்களுள் ஒருவரான பவளவண்ணன். அந்த சிலையை வைப்பதற்கான பீடம் ஒன்றும் கட்டி முடிக்கப்பட்டது. விஷயத்தை கேள்விப்பட்ட முதலமைச்சர் கருணாநிதி தனக்கு சிலை வைக்க வேண்டாம் என்று சொன்னதோடு சிலைக்கான பீடத்தை தகர்த்துவிட உத்தரவிட்டார். ஆனாலும் கருணாநிதிக்கு சிலை திறக்கும் முடிவில் பெரியார் உறுதி காட்டினார். திராவிடர் கழக விழா ஒன்றில் பேசிய பெரியார் விரைவில் அண்ணா சாலையில் முதல்வர் கருணாநிதிக்கு சிலை அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அந்த மேடையில் அமர்ந்திருந்த முதலமைச்சர் கருணாநிதி சிலை திறக்க தேவையில்லை என்று உடனடியாக மறுத்தார். ஆனாலும் பெரியாரின் உத்தரவை ஏற்று மணியம்மையாரும் கி. வீரமணியும் கருணாநிதிக்கான சிலை அமைக்கும் பணியில் தீவிரம் காட்டினர். பெரியாரின் மறைவுக்கு பிறகு நடந்த விழாவில் கருணாநிதியின் சிலையை திறந்து வைத்தார் குன்றக்குடி அடிகளார். அந்த விழாவில் பங்கேற்பதை தவிர்த்துவிட்டார் முதலமைச்சர் கருணாநிதி. சற்றேறக்குறைய 13 ஆண்டுகள் மட்டுமே அந்த சிலை அண்ணா சாலையில் இருந்தது. எம்ஜிஆர் மரணமடைந்த நாளன்று கருணாநிதியின் சிலை தகர்க்கப்பட்டது. ஆம், உடல்நிலை பாதிக்கப்பட்டு அப்பல்லோ, அமெரிக்கா என்று தீவிர மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டு எதுவும் பலனளிக்காத நிலையில் இயற்கை மரணம் அடைந்த எம்ஜிஆரின் தொண்டர்களில் ஒருவர் நேரே அண்ணா சாலையில் உள்ள கருணாநிதியின் சிலையை தகர்த்து தனது எம்ஜிஆர் பக்தியை வெளிப்படுத்தினார். அந்த சிலையை ஒருவர் இரும்புத்தடியால் தாக்குகின்ற படம் பத்திரிகையில் வெளியான போது அந்த படத்தை வைத்து உடன்பிறப்புகளுக்கு கருணாநிதி எழுதிய கவிதை அரசியல் ரீதியாக முக்கியமானது. உடன்பிறப்பே செயல்படவிட்டோர் சிரித்து மகிழ்ந்து நின்றாலும் அந்த சின்னத்தம்பி என் முதுகில் குத்தவில்லை, நெஞ்சில்தான் குத்துகிறான், அதுவரை நிம்மதி எனக்கு. திராவிடர் கழகத்தால் அண்ணா சாலையில் அமைக்கப்பட்ட கருணாநிதி சிலை எம்ஜிஆரின் மரணத்துக்கு இரையானது. அதன் பிறகு அந்த சிலையை திரும்பவும் வைக்க கி. வீரமணி உள்ளிட்டோர் முயற்சிகள் எடுத்தபோதும் அதை தடுத்துவிட்டார் கருணாநிதி. தற்போது கருணாநிதி மறைந்துவிட்ட நிலையில் மீண்டும் கருணாநிதிக்கு சிலை திறக்கும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் கி. வீரமணி.